ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, அவர் அவனை வெளியே அழைத்து வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி பின்பு அவனை நோக்கி உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். இங்கே ரெண்டு காரியத்தை மாத்திரம் நாம பார்க்க போகிறோம். இன்னைக்கு இருக்கிற நேரத்தில் பார்க்க போகிறோம். இந்த சந்ததி ஆண்டவர் சொன்னது, அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண கூடுமானால் உன்னாலே அவைகளை எண்ணு என்று சொல்லி என்று சொன்னார். ஆண்டவர் எந்த சந்ததியை குறித்து சொல்லி இருக்கிறார் என்பதுதான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், ஆபிரகாம் மூலமாக ஈசாக்கு, ஈசாக்கு வழியாக யாக்கோபு, யாக்கோபு தான் இஸ்ரவேல், இஸ்ரவேலுடைய நாலாவது பையன் தான் யூதா, அவர் தான் யூதர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆண்டவர் இவர்களை குறித்து தான் இதை சொல்லி இருக்கிறாரா என்று சொன்னால், உலக பிரகாரமாய் பார்க்கும் பொழுது இதை அவர்களை குறித்து சொன்னது போல்தான் இருக்கும். இந்த வசனத்தை அப்படித்தான் நாம் எல்லோரும் நினைத்து கொண்டு இருக்கிறோம். இது யூதர்களை குறித்து சொல்லப்பட்டதான, இஸ்ரவேலர்களை குறித்து சொல்லப்பட்டதான ஒரு வார்த்தை. ஆகவே ஆண்டவர் அவர்களை குறித்து சொன்னார். ஒரு இடத்துல கூட நாம் வாசிக்கிறோம் இல்லையா, அதாவது ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்றுல தாவீது ஜனங்களை என்ன சொல்லி சொல்லுகிறார். அப்பொழுது யோவாபு தான் கோத்திரத்தை விட்டு எண்ணுகிறார். அதற்கு பிறகு ஆண்டவர் அந்த வாதையை கொண்டு வருகிறார். நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஏன் தாவீது எண்ணின போது அந்த வாதை வந்தது, ஒரு பெரிய கொள்ளை நோய் வந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஏன் தாவீது எண்ணின போது அந்த கொள்ளை நோய் வந்தது என்று சொன்னால் அதுல என்ன தப்பு இருக்கு? இன்னைக்கு பாத்தீங்கன்னா உலக பிரகாரமாக ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்று ஒன்று இருக்கிறது. உலகம் முழுக்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு எல்லா நாடும் நடத்துகிறது, எல்லா மாநிலமும் நடத்துகிறது. இன்னைக்கு வந்து அது வந்து ஒரு அறிவியல் பூர்வமான, அறிவுபூர்வமான காரியமாய் பார்க்கப்படுகிறது. இப்ப நம்ம மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தக்கூடாது அப்படிலாம் நடத்தாது, ஏன்னா ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு வானத்தின் நட்சத்திரங்களை போல. அப்புறம் இருபத்தி ரெண்டு பதினேழு ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல ஆபிரகாம்கிட்ட சொல்லும் பொழுது உன் சந்ததி வானத்தின் நட்சத்திரத்தை போலவும் கடற்கரை மணலை போலவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால பூமிக்குரிய சந்ததியா இருக்கட்டும், வானத்துக்குரிய சந்ததியா இருக்கட்டும், எந்த ஜனங்களையுமே நாம் கரெக்டாக எண்ண முடியாது. இது ஆண்டவர் சொன்னதான வார்த்தை அப்படின்னு சொன்னோம்னா இன்னைக்கு என்ன சொல்லுவாங்க, இது ஒரு பழமைவாதமான வாதம், மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினாதான் நம்ம எல்லாவற்றுக்கும் நிறைய காரியங்கள் செய்ய முடியும், அறிவியல் பூர்வமா அதுதான் சரி அப்படி என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையிலேயே சரியாய் அவரால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியாது. ஏன் முடியாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த தொடங்கும் பொழுதே அவங்க எடுத்துக்கிட்டு வரும்போதே பல இடங்கள்ல பிள்ளைகள் பிறந்துரும், பல இடங்கள்ல சிலர் இறந்து போவாங்க, வெள்ளங்கள், பூமி அதிர்ச்சிகள் நடக்கும். அவங்க எடுத்து முடிக்கும் போதே அவங்ககிட்ட சரியான கணக்கு இருக்காது, எப்பவுமே இருக்காது. அதனாலதான் என்ன பண்ணுவாங்கன்னா, மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தும் போது அவங்க சொல்லுவாங்க, இந்த தேதியின் படி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி அப்படின்னு போடுவாங்க. ஏன்னா அன்னைக்கு அவங்க எடுக்கும் பொழுது இந்த அன்னைக்கே எடுக்கும்போது அது மாறிடும். ஏன்னா அவங்க எடுத்துக்கிட்டு இருக்கும் போதே பிள்ளைகள் பிறக்கும், அவங்க எடுத்துக்கிட்டு இருக்கும் போதே ஆஹ் அநேகர் இறந்து போவார்கள். அவங்க ஹாஸ்பிட்டல்ல பிறக்கிற பிள்ளையின் கணக்கை வச்சிருப்பாங்க. சில நேரத்துல மலைகளிலே காடுகளிலே பிள்ளைகள் பிறக்கும், அந்த பிள்ளையெல்லாம் கணக்குல வராது. ஆனா கர்த்தர் சொன்னபடி எதையுமே சரியா என்ன செய்ய முடியாது, என்ன முடியாது. இன்னைக்கு சொல்றக்கூடாது அப்ராக்சிமேட்லி அவ்வளவுதான், பர்ஃபெக்டா இவ்வளவுதான் மக்கள் உலகத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம கணக்கெடுக்க முடியாது, வாய்ப்பு இல்லை. சரி, இப்ப நம்ம அங்க போகல. இப்ப ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொல்லுகிறார், உன் சந்ததியை என்ன கூடுமானால் எண்ணு, உன் சந்ததி அப்படி இருக்கும், வானத்து நட்சத்திரத்தை போல இருக்கும் அப்படின்னு சொன்னார்.
தாவீது எண்ணி பார்க்கிறார் ஒன்று நாளாகமத்துல, அதுவும் கரெக்டா இருக்கும், வசனம் அழகா சொல்லும். தாவீதை சாத்தான் ஏவினான் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். ஏன் சாத்தான் ஏவுறான்னா, கர்த்தர் எப்பொழுது ஒரு காரியத்தை நமக்கு சொல்லுகிறாரோ அதுக்கு ஆப்போசிட்டா செய்ய வைக்கிறது தான் பிசாசுடைய வேலை. ஆண்டவர் பழம் சாப்பிடாத அப்படின்னா சாப்பிட சொல்லுவாங்க, அவ்வளவுதான். ஆண்டவர் அவங்களை மகிமையின் சரீரத்தோடு கூட படைச்சிருக்கும் போது இல்ல நீங்க நிர்வாணி அப்படின்னு சொல்லுவாங்க. கர்த்தர் என்ன செய்கிறாரோ அதுக்கு ஆப்போசிட்டா செய்யறது தான் பிசாசுடைய வேலை. இங்கேயும் அப்படித்தான். ஆண்டவர் வந்து உன் சந்ததியை எண்ண முடியாது அப்படின்னு சொன்னா இப்ப தாவீதை வச்சே என்றான் அவன், சாத்தான் ஏவினான்னு இருக்கு. அப்போ எண்ணி பாக்குறாங்க, யோவாப் ஒரு சந்ததியை விட்டுட்டு என்றாரு, அதனால சரியான கணக்கு தாவீதுக்கு வராது. ஆனாலும் கர்த்தர் அவனை வாதித்தார், அந்த எருசலேமை வாதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். சரி, ஆண்டவர் இஸ்ரவேலை குறித்து தான் சொன்னாரா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, கடைசி காலத்துல இருக்கிற இஸ்ரவேல், அதாவது இயேசுவின் வருகைக்கு பின்னால் ஆயிரம் வருஷ அரசாட்சி தொடங்குவதற்கு முன்பதாக எவ்வளவு இஸ்ரவேலர்கள் இருப்பார்கள் என்கிற கணக்கு bible சொல்லிருச்சு. எவ்வளவு பேர் இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வசனத்துல அங்கே இஸ்ரவேல் கோத்திரம் எவ்வளவு இருக்க போகுது அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. யூதா கோத்திரத்தில் பன்னிராயிரம்னு ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கோத்திரத்திலையும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டு விட்டது. அப்படின்னா இந்த இடத்துல கர்த்தர் உன் சந்ததி எண்ண முடியாதுன்னு சொல்றாரு. அதே காரியம் தான் ஏழாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்துல எண்ண முடியுது, ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. அப்படியானால் இந்த இடத்துல எண்ண முடியாதுன்னு சொன்ன வார்த்தை தப்பாய் போய்விடுகிறது, அல்லது அந்த வார்த்தைக்கு ஆஹ் ஆப்போசிட்டா ஒரு காரியம் நடக்குது. ஆண்டவர் சொல்றாரு உன் சந்ததியை எண்ண முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஆனா வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வசனத்துல எண்ணி முடிச்சுட்டாங்க. எவ்வளவு இருந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரவேலர்கள் பன்னிரெண்டு கோத்திரத்துல ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் இருந்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இது எதை பத்தி சொல்லப்பட்டிருக்கு, இந்த சந்ததி யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கலாத்தியருக்கு எழுதின நிருபத்துல ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதம் புறஜாதியாருக்கு வந்து சேர்ந்ததாக வசனம் சொல்லுகிறது. கலாத்தியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசி.
ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்துச் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படியாயிற்று.
நாம் விசுவாசத்தினாலே பெரும்படியாகவும் இப்படி ஆயிற்று. அப்படின்னா ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் புறஜாதியராகிய நமக்கு இயேசு கிறிஸ்துவின் வழியாக வந்து விட்டது என்று வசனம் சொல்லுகிறது. இஸ்ரவேலருக்கு இருந்தான எல்லா வாக்கு தத்தங்களும் உலக பிரகாரமாக இருந்தாலும் அவருடைய ஸ்பிரிச்சுவல் பிளஸிங் அத்தனையும் ஆபிரகாம் கொடுக்கப்பட்ட எல்லா ஆசீர்வாதங்களும் பரிசுத்தாவின் அபிஷேகமும் நமக்கு கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. சரி, இப்போ இந்த பர்டிகுலர் பதினஞ்சு அஞ்சு அங்க வேதம் சொல்லுது இல்லையா, பதினைந்து ஐந்து, அதுல தெளிவாக வசனம் சொல்லுது, நீ என்ன கூடுமானால் என்ன உன் சந்ததி வானத்தின் நட்சத்திரத்தை போல இருக்கும். அப்பனா இந்த சந்ததி யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, இது உங்களையும் என்னையும் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இது புதிய ஏற்பாட்டு சபையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா புதிய ஏற்பாட்டு சபையை இருக்கிறத, சபையில இருக்கிற ஜனங்களை, இந்த சந்ததியை என்ன முடியுமான்னு கேட்டா, இப்ப நம்ம சொல்லுவோம் எங்க கிட்ட கணக்கு இருக்குது. சில சபைகளுக்கு போகும்போது எங்க சர்ச்சில் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, பதினோராயிரம் பேர் இருக்காங்க, பத்தாயிரம் பேர் இருக்கிறாங்க, ஒரு சிலர் சொல்லுவாங்க ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க. இப்ப நம்ம எல்லாருமே ஒரு கணக்கு சொல்றோம் இல்லையா, இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, ஏன்னா நாங்க கணக்கு வச்சிருக்கிறோம்னு சொல்றோம். ஆனா வசனம் சொல்லுது கலாத்தியர்கள் நிருபத்துல, மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசன வாசி. ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் என்று வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன. சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லி இருக்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்துவே. அப்ப வசனம் இங்க தெளிவா சொல்லுது, பதினஞ்சு அஞ்சு, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். சந்ததிகளுக்கு என்று சொல்லாமல் சந்ததி என்று சொன்னார். அந்த சந்ததி கிறிஸ்துவே. அப்படியானால் இந்த வசனத்தின்படி ஆண்டவர் வானத்தை அண்ணாந்து பார், உன் சந்ததி வானத்தின் நட்சத்திரங்களைப் போல இருக்கும் என்று சொன்னது அவர் இஸ்ரவேலை குறித்து சொல்லவில்லை, யூதர்களை குறித்து சொல்லவில்லை, அவர் உங்களையும் என்னையும் குறித்து சொல்லி இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப நீங்களும் நானும் அப்படிப்பட்ட ஒரு சந்ததியா இருக்கிறோமா அப்படின்னு கேட்டா, நாம இன்னைக்கு உலக பிரகாரமா எப்படி தாவீது சொன்ன மாதிரி எங்ககிட்ட இவ்வளவு கணக்கு இருக்குது, நாங்க இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இந்தியாவுல கிறிஸ்தவங்க இத்தனை சதவீதம், உலகத்துல கிறிஸ்தவர்கள் இத்தனை சதவீதம், நாம் எல்லாருமே ஒரு கணக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், இத்தனை பர்சன்ட் இத்தனை பர்சன்ட். இது கூட ஒரு அப்ராக்சிமேட் கணக்கு தான், யார்கிட்டையும் சரியான கணக்கு இருக்காது, இருக்கவும் முடியாது. ஏன்னா வசனம் சொல்லிருச்சு, உன் சந்ததி என்ன முடியாது, என்ன முடியாது. வாசிங்க, இவர்கள் குறித்து தான் பரலோகத்திலே சொல்லப்படுகிறது. நீங்க ஏழாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாவது வசனத்துல இருந்து வாசிச்சீங்க இல்லையா? அங்கே இஸ்ரவேலை குறித்து சொல்லப்பட்டது ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் கணக்கு வந்துருச்சு. ஃபைனல் கணக்கு அது அங்க வந்துருச்சு. ஆயிரம் வருஷ அரசாட்சிக்கு போறதுக்கு முன்னாடி எவ்வளவு பேர் ஆயிரம் வருஷ அரசாட்சிக்கு உள்ள நுழைய போறாங்கன்ற கணக்கு அங்க கொடுத்தாச்சு. ஆனால் இந்த எண்ணி முடியாத சந்ததிங்கிறது புறஜாதி நாம தான், அது கிறிஸ்துவின் வழியா வந்தவங்கன்னு வசனம் சொன்னாலும் இவர்கள் எங்க இருக்கிறாங்க, நம்ம குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அதே ஏழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது சகல கோத்திரத்திலிருந்தும் ஜாதிகளிலிருந்தும் பாஷைக்காரரிலிருந்தும் மீட்கப்பட்டதும் ஒருவரும் எண்ணக்கூடாததுமாகிய திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்துக் கொண்டு தங்கள் கைகளிலே குருத்தோலைகளை பிடித்துக் கொண்டு சிங்காசனத்திற்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும். அப்ப அந்த இடத்துல ஒரு வார்த்தை இருக்கு அந்த வசனத்துல, ஒருவரும் எண்ணக்கூடாததுமாகிய அப்படின்னு இருக்கு பாருங்க அந்த வசனம். இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது சகல கோத்திரத்திலும் ஜாதிகளிலிருந்தும் பாஷைக்காரரும் மீட்கப்பட்டதும் ஒருவரும் எண்ணக்கூடாததுமாகிய. அப்போ இந்த கூட்டம் தான் பரலோகத்திலே சிங்காசனத்திற்கு முன்பாக இயேசு கிறிஸ்துவினிடத்திலே நிற்கிறது. இதை குறித்து யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு? இஸ்ரவேலர்கள் அல்ல. ஏன்னா இஸ்ரவேலர்களை பற்றி ஒன்று ஒன்றாவது வசனத்துல இருந்து எட்டாவது வசனம் வரைக்கும் சொல்லி முடிச்சுட்டார். ஒன்பதாவது வசனத்திலிருந்து நம்மை குறித்து சொல்லுகிறார். நீங்களும் நானும் தான் அந்த எண்ணி முடியாத சந்ததி. நாம தான் நட்சத்திரங்கிறதுக்கு என்ன அடையாளம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்றாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்தை நீங்க வாசிக்கும் போது அதன் முடிவில அவர் கையில ஏழு நட்சத்திரங்கள் இருந்தது. அந்த ஏழு நட்சத்திரங்கள் ஏழு சபைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஏழு சபைகளுடைய தூதர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப நாம கர்த்தருடைய சந்ததியை மாறி இருக்கிறோம், எண்ணி முடியாததாக இருக்கிறோம். ஆனால் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இந்த காரியம் அவர் அங்க இருக்கும்போது சொல்லப்பட்டது இஸ்ரவேலர்களுக்கு உண்டானதுதான். இஸ்ரவேலர்களுக்கு தான், அவர்கள் வழியாக யூதர்களுக்கு தான் இந்த வாக்குத்தத்தம் வந்தது. ஆனால் அது அப்படியே மாறி உங்க கையில என் கையிலயும் வந்துருச்சு. அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது இப்ப யாருக்கிட்ட வந்துருச்சு? கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவின் வழியாக புறஜாதியாருக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லுது. அப்படியானால் ஏன் அதை அவர்கள் இழந்து போனார்கள்?
அதை இழப்பதற்கு என்ன காரணம்? இப்ப ஆண்டவர் ஆபிரகாமுக்கு இதை கொடுப்பதற்கு என்ன காரணம்னு பார்க்கணும் முதல். அதை பார்த்தாதான் இதை ஏன் இழந்துட்டாங்கன்னு நமக்கு தெரியும். இந்த ஆசீர்வாதத்தை ஆபிரகாம் சுதந்திரிக்கிறதுக்கு மிக முக்கியமாக அவர் சொன்ன ஒரு காரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாசிங்க ஆதியாகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் வாசி.
கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்குப் போ.
நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு, நாலாவது வசனம்
கர்த்தர் ஆபிராமுக்குச் சொன்னபடியே அவன் புறப்பட்டுப் போனான்.
நல்ல தெளிவா இருக்கு. கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்கு முன்பதாக அவர்களுக்கு ஒரு கட்டளையை நியமிக்கிறார். இந்த கடைசி காலத்துல ஆசீர்வாதத்தை மாத்திரம் எடுத்துக்கிற சந்ததி தான் நீங்களும் நானும். வாக்கு தத்தம்ங்கிற பேர்ல ஆசீர்வாதமான வசனங்களை மட்டும்தான் மாத்தி வச்சிருப்போம், வேற எதையுமே நாம மாட்ட மாட்டோம். நம்மை பொறுத்த வரைக்கும் சிலர்லாம் பாத்தீங்கன்னா அந்த வாக்கு தத்த வசனத்தை முன்னாடியும் விட்டுருவாங்க, பின்னாடியும் விட்டுருவாங்க, அதை மட்டும் எடுத்துப்பாங்க. நானே உன் பரிகார கர்த்தர்னு. அதோட அர்த்தம் என்னன்னா, அந்த நானே உன் பரிகாரிய கர்த்தருக்கு முன்னாடி இன்னொரு நாலு லைன் இருக்கு. அந்த நாலு லைனை விட்டுட்டு பரிகாரிய கர்த்தரை எடுத்துக்கிட்டாங்க இவங்க. அந்த நாலு லைன் என்ன சொல்லுது? நீ என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் நான் உனக்கு சொன்னவைகளையும் கை கொண்டால் எகிப்தியர் மேல் வந்த வாதையை உன்மேல் வர பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். கற்பனையை விட்டாச்சு, கை கொள்றதை விட்டாச்சு, நியமங்களை விட்டாச்சு. ஆனா பரிகாரியாகிய கர்த்தராக இருக்கணும், ஆசீர்வாதம் மட்டும் இருக்கணும். உங்களுக்கு ஏத்த மாதிரி கடைசி காலத்துல அவர்கள் தங்களுடைய சுய இச்சைகளுக்கு ஏற்ற மாதிரி போதகர்களை தெரிந்து கொள்வார்கள் இருக்கு. இப்ப இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? உங்களுக்கு ஏத்த மாதிரியே தான் பிரசங்கம். நீங்கள் கவலைப்படாதீர்கள், எப்படி இருந்தாலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்க இருக்கு அப்படி? அங்க எப்படி இருக்கு? நீங்க வட்டிக்கு விடுவீங்க, ஆனா ஆசீர்வதிப்பார். நீங்க கள்ளத்தராசு பண்ணுவீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அக்கா தங்கச்சை ஏமாத்தி கேஸ் போட்டு இடம் வாங்குவீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். யாருக்கும் தெரியாம கெட்ட வார்த்தை பேசுவீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஊர் உலகத்துல புறஜாதியார் செய்யாதது கூட நீங்க செய்வீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எப்படி ஆசீர்வதிப்பார்? இது என்ன கான்செப்ட்னே தெரியல. நீங்கள் வாக்குத்தத்தத்தை வாங்குவதற்கென்று சில நடைமுறைகளை கர்த்தர் வச்சிருக்கிறார், சில கட்டளைகளை வச்சிருக்கிறாரு. அதை செஞ்சாதான் முடியும். இப்ப இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கிறதுக்கு ஆபிரகாமுக்கு கர்த்தர் சொன்னது என்ன? முதல்ல நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. வசனம் சொல்லுது, நாலாவது வசனம், ஆபிரகாம் கர்த்தர் சொன்னபடியே கானான் தேசத்துக்கு போய் சேர்ந்தான் இருக்கு, புறப்பட்டு போனான். கீழே நீங்க அஞ்சாவது வசனத்தை வாசிச்சு பாருங்க. அவர்கள் கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போய் கானான் தேசத்தில் கர்த்தர் சொன்ன முதல்ல இடத்துக்கு போங்க. அவர் என்ன சொல்றாரோ ஃபர்ஸ்ட் அதற்கு கீழ்ப்படியணும். அவர் செய்ய சொன்னதை செய்யணும். அவர் ஒரு இடத்தை காண்பிக்கிறாருன்னா அங்க போகணும். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த பைபிளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பதுக்கு அவர் உங்களை உட்கார சொல்லுகிற இடம், அதாவது அவர் உங்களை போக சொல்ற இடம் வெரி பர்ஃபெக்ட், ரொம்ப முக்கியம். நீங்க இந்த இடத்தை ரொம்ப நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் கர்த்தர் எங்க இருந்தாலும் ஆசீர்வதிப்பார், கர்த்தர் எங்க இருந்தாலும் ஆசீர்வதிப்பாரு. ஆனா எங்க இருக்கணும்னு அவர் சொல்லுவாரு, அங்கிருந்து ஆசீர்வதிப்பார். இப்ப பரிசுத்தாவின் அபிஷேகம் எங்க வேணாலும் கிடைக்கும் தானே, எங்க முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணாலும் கிடைக்கும் தானே. இப்ப யாரும் இல்லைன்னு சொல்லல. ஆனால் பரிசுத்தாவி உள்ளே வருவதற்கு ஆண்டவர் தெளிவா சொன்னாரு, பரிசுத்தாவி உங்களிடத்தில் வருகிற வரைக்கும் எங்கே காத்திருங்கள்? எருசலேமில போய் காத்திருங்கள். ஏன் எருசலேமில காத்திருக்க சொல்லணும்? நீங்க புறப்பட்டு ஆளாளுக்கு நாலா பக்கமும் போங்க, நான் போற இடத்துக்கு பரிசுத்தாவியை அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லலாம்ல. சில ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வதற்கு கர்த்தர் சொல்லுகிற இடத்தில் இருக்க வேண்டியது அவசியம். You must be there.
ஆனால் இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு குறித்த இடத்துல இருக்கிறீர்களா? சொல்ற காரியத்தை செய்கிறீர்களா? அந்த இடத்துல பர்டிகுலர் பிளேஸ் யோசிச்சு பாருங்க. கர்த்தர் சொன்ன அந்த கானான் தேசத்துக்கு அவன் புறப்பட்டு போனான். கானான் தேசத்துக்கு போய் சேர்ந்தான் இருக்கு. இதே ஆபிரகாம் கிட்ட இன்னொரு பழக்கம் இருந்துச்சு. ஏன்னா அதை உங்களுக்கு மென்ஷன் பண்ணி சொல்றேன்னா, நீங்க பதினோராம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஓராவது வசனத்தை வாசிங்க பாப்போம்.
தன் குமாரனாகிய ஆபிராமையும் ஆரானுடைய குமாரனும் தன் பேரனுமாயிருந்த லோத்தையும் தன் குமாரன் ஆபிராமுடைய மனைவியாகிய தன் மருமகள் சாராயையும் அழைத்துக் கொண்டு அவர்களுடனே ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானான் தேசத்துக்குப் போக புறப்பட்டான். அவர்கள் ஆரான் மட்டும் வந்தபோது அங்கே இருந்து விட்டார்கள்.
எங்க இருந்துட்டாங்க? போக புறப்பட்டது எங்க? கானானுக்கு. வழியில ஆரான்ல இருந்து விட்டார்கள். அவங்க டெஸ்டினேஷனுக்கு அவங்க போகல. ஆரான் என்பது இன்னொரு இடம். கர்த்தர் போக சொன்ன இடத்துக்கு புறப்பட்டது என்னவோ உண்மைதான். ஆனால் அந்த புறப்பட்ட இடத்துக்கு போய் சேர்ந்தார்களா? அதுக்கு தான் உங்களுக்கு பின்னாடி வாசிச்சேன். பன்னிரெண்டாம் அதிகாரத்துல ஆபிரகாம் புறப்பட்டு போய் கானான் தேசத்திலே சேர்ந்தான். அந்த முடிவு வரைக்கும் தேவனுடைய சித்தத்தை செய்வது. ஏன்? புறப்பட்ட போது இருந்த விசுவாசம் எங்க? புறப்பட்ட போது இருந்த தேவன் மேல இருந்த பற்று எங்க? அப்ப தேவன் மேல இருந்த பாசம் எங்க? வசனம் சொல்லுது, நீ ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு. புறப்பட்டவர்கள் அநேகர். எத்தனை பேர் போய் சேர்ந்தார்கள் கானானுக்கு? விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவரும். ஆரம்பிக்கணும், முடிக்கணும். கடைசி வரைக்கும் கர்த்தருக்கு உண்மையா இருக்கணும். நடுவுல ஆசீர்வாதம் வந்த உடனே ஒரு கூட்டம் ஆடு பாருங்க, ஆட்டம். அதுக்கப்புறம் பணம் வந்த உடனே, வீடு வந்த உடனே, கொஞ்சம் ஆசை ஆசீர்வாதம் வந்த உடனே இவங்க பார்வையே வித்தியாசமா போயிடும். நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. நீங்கள் கர்த்தருக்குள் வளருகிறது என்பது வீட்டில் இல்லை. கர்த்தருக்குள் வளர்வது என்பது கடையில் பிசினஸில் இல்லை. கர்த்தருக்குள் வளர்வது என்பது பணத்தில் இல்லை. கர்த்தருக்குள் வளர்வது என்பது உங்கள் நகையிலோ சரீரத்திலோ இல்லை. கர்த்தருக்குள் வளர்வது என்பது ஆவியில. உங்களுக்குள் இருக்கிற ஆவிக்குரிய சுபாவம் வளரணும். நிறைய பேர் நடுவுலயே அவுட்டு, போய் சேரவே இல்லை. பெருமை, அந்த பெருமை ஆரம்பத்துல எந்த பெருமையும் கிடையாது. ஆனா போக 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 எல்லா பெருமையும் வந்துடும். படிப்பு பெருமை, பசங்க படிச்சுட்டா இவருக்கு பெருமை ஆயிடுது. அங்க சர்ச்சிலே நம்ம பையன் தான் நல்லா படிச்சிருக்கான். உங்க பையன் படிச்சது உங்களுக்கு பெருமை தான், சந்தோஷம் தான். அதை எடுத்துக்கிட்டு அப்படியே அடுத்தவனை மதிக்கிறது இல்ல. அடுத்தவங்க கிட்ட ஒரு தாழ்மை கிடையாது. கொஞ்சம் வளர்ந்துட்ட உடனே நிறைய கூட்டம் ஆறான்லயே தங்கிடுது. அவங்களுடைய டெஸ்டினேஷனுக்கு போகிறதே இல்லை, நடுவுலயே விட்டு போறாங்க. ஒரு படிப்புல ஒரு பெருமை இருக்குது, ஒரு அந்தஸ்துல பெருமை இருக்குது, ஊர்ல வீடு வாங்கிட்டாங்கன்னா இங்க பெருமை, அப்படி ஒரு பெருமை. கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுக்க கொடுக்க இன்னும் மேல போனோம். இதுல ஆவியில மேல போனோம். தாவீதை எடுத்துக்கொள்ளுங்க. அவன் ராஜாவாக மாற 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 அவன் என்ன சொல்லிட்டே வரான் தெரியுமா? நான் தாண்டா இஸ்ரவேலுக்கு ராஜான்னு சொல்ல. அவன் சொல்றான், ஆடுகளுக்கு பின்னால் அலைந்து கொண்டிருந்த என்னை இம்மட்டும் நானும் என் வீட்டாரும் வருவதற்கு நான் எம்மாத்திரம். எத்தனை பேர் வேணா என்ன வேணா சொல்லிட்டான். அவன் சொல்றான், நான் ஒரு ஆடு மேய்க்கிறவன் தான், அதுல எனக்கு எந்த மாற்று கருத்துமே இல்லைங்கிறான். ஒரு நாள் ஆடுகளுக்கு பின்னால் தான் அலைஞ்சுக்கிட்டே இருந்தேன். சில ஆட்களுக்கு பாருங்க, பணம் வந்து ஆஸ்தி சம்பாத்தியம் வந்த உடனே அவங்களுடைய பழைய நிலைமையை சொல்றதுக்கு அவங்களுக்கு என்ன இருக்குது, கொஞ்சம் கூச்சமா இருக்கு. எத்தனையோ உலக பிரகாரம் ஆட்களை போய் பாருங்க, நடிகர்கள் பாருங்க, அரசியல்வாதி பாருங்க, அவன் தாழ்மையா பேசுறான். இங்க பாருங்க, கேட்டு பாருங்க, ஒரு படிப்பு படிச்சுட்டா, ஒரு வீடு வாங்கிட்டா, கொஞ்சம் சொத்து வந்துட்டா ஒரே பெருமை. எல்லா பெருமையும் இருக்கு. படிப்பு பெருமை இருக்கு, அந்தஸ்து பெருமை இருக்கு, ஆஸ்தி பெருமை இருக்கு, ஜாதி பெருமை இருக்கு. ஒரு காலத்துல எந்த ஜாதினே பார்க்காம தான் கர்த்தர் ரட்சித்தார். அதுதான் இருந்துச்சு, தாழ்மை இருந்துச்சு. கொஞ்சம் பணம் வந்து எல்லாம் வந்த உடனே அந்த பெருமையை தலைக்கு மேல வந்துருது. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ஓட்டம் நடுவுல முடிஞ்சிருச்சு, கதை தொலைஞ்சிச்சு.
முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான் வசனம் சொல்லுது. ஆபிரகாம் புறப்பட்டவன் கானானுக்கு போய் சேர்ந்தான். ஒரு காலத்துல நடுவுல நின்னவன் தான் அவனும் ஆரானில இருந்து விட்டார்கள். கர்த்தர் இப்ப சொல்றாரு, புறப்பட்டு போ, நான் காண்பிக்கும் தேசத்துக்கு. நீ பாதியில உட்காராத. ஏன் தெரியுமா? இந்த இங்க உட்கார்ந்துருக்கீங்களே, இந்த நான் சொல்றது சர்ச்சுக்குள்ள இல்ல, இந்த உலகத்துல எது மேல நீங்க உட்கார்ந்தாலும், படிப்பு மேல உட்கார்ந்தாலும், அந்தஸ்து மேல உட்கார்ந்தாலும், அல்லது வேற எது மேல உட்கார்ந்தாலும் இது நிரந்தரமானது இல்லை. ஒரு நாள் அது போய்விடும். ஒரு நாள் அந்த கதை முடிஞ்சிடும். அவ்வளவுதான், இது பினிஷ். அது உங்களுக்கு நல்லாவும் தெரியும். எழுபது பலத்தின் மிகுதினால் எண்பது. இப்ப அதுவும் இல்ல, கொரோனாக்கு அப்புறம் அதுவும் குறைஞ்சு போச்சு. எப்படி கன் எதுவும் கன்ஃபார்ம் இல்ல. நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு மேல நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டிய நாளுக்கு வந்துட்டோம். இப்பெல்லாம் நாற்பத்தஞ்சுக்கு மேலேயே சடன் அட்டாக் வந்தா கார்டியாக் அரெஸ்ட்ங்கிற என்னென்னவோ சொல்றாங்க. அதனால நான் முடிவு பரியந்தம் ஓடுறது கர்த்தருடைய கரத்தில் தான் இருக்கிறது. அல்லேலூயா. கடைசியா பதினஞ்சாம் அதிகாரத்தில் ஆண்டவர் அவனை பார்த்து ஒரு ஆசீர்வாதம் சொன்னார் இல்ல, அந்த ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். அதுதான் நம்ம ஆரம்பிச்சோம். பதினஞ்சு அஞ்சு வாசிங்க பார்ப்போம். அவர் அவனை வெளியே அழைத்து, வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி பின்பு அவனை நோக்கி உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். அதே வசனத்துக்கு ஒத்த வசனம் திருப்பி ஆபிரகாம்கிட்ட சொல்றாரு. வாசிங்க, இருபத்தி ரெண்டு பதினேழு வாசிங்க.
நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருகப் பண்ணுவேன் என்றும், உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களைச் சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள் என்றும்.
இதே காரியத்தை பதினஞ்சுல சொன்னவர் இருபத்தி ரெண்டுலயும் சொல்றார். பதினஞ்சுல சொல்லும் போது அவன் கானானுக்கு வந்து சேர்ந்தான். கானானுக்கு வந்தவொடனே சொல்றாரு, உன் சந்ததி வானத்து நட்சத்திரத்தை போல இருக்கும். இப்ப அந்த சுதந்திரிக்கிறதுக்கு அவன் பண்ண முதல் வேலை கர்த்தர் சொன்ன இடத்துக்கு வந்துட்டான். இப்ப அடுத்து ரொம்ப முக்கியமான இடம் கானானுக்குள்ள அவன் என்ன பண்ணாங்கிறதா ரொம்ப முக்கியம். இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல ஒண்ணு செய்யறான், வாசிங்க. ஆஹ் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிங்க.
ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சேணங்கட்டி தன் வேலைக்காரரில் இரண்டு பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலிக்கு கட்டைகளையும் பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான்.
தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான். நாலாவது வசனம்,
மூன்றாம் நாளில் ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து தூரத்திலே அந்த இடத்தைக் கண்டான்.
அந்த இடத்தை கண்டான். ஒன்பதாவது வசனம்,
தேவன் அவனுக்குச் சொல்லியிருந்த இடத்துக்கு வந்தார்கள்.
அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். திருப்பி சொன்ன பாருங்க, திருப்பி திருப்பி கர்த்தர் ஒரு பர்டிகுலர் பிளேஸ நியமிக்கிறார். பர்டிகுலர் பிளேஸ், கானானுக்கு போன்னு சொன்னாரு, வந்துட்டான். இப்போ கானானுக்குள்ள ஒரு பர்டிகுலர் பிளேஸ் ஆண்டவர் குறிக்கிறார். வசனம் சொல்லுது மூணுல, தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான். நாலு சொல்லுது, தூரத்தில் அந்த இடத்தை கண்டான். ஒன்பது சொல்லுது, கர்த்தர் சொல்லி இருந்த இடத்திற்கு வந்தார்கள். எங்க? மோரியா மலை மேல, அந்த குன்றின் ஒன்றின் மேல அப்படின்னு இருக்குது பர்டிகுலர் பிளேஸ். இங்கே வந்து என்னத்துக்காக இவன் வந்தான், அதான் ரொம்ப முக்கியம். என்னத்துக்காக வந்தான்? கானானுக்கு போகும்போது கர்த்தர் சொன்னாரு, உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனம் சொல்லுது, உன் தேசத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு வா, நான் நான் காண்பிக்கும் தேசத்துக்கு புறப்பட்டு போ. அப்புறம் என்ன சொல்றாரு? நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே. இப்ப போறதுக்கு ஈஸி, இப்ப போறதுக்கு ஈஸி. ஏன்? கர்த்தர் ஆசீர்வதிக்க போறார். ஆசீர்வதிக்கிறதுனால இப்ப ஆண்டவர் சொல்றாரு, நான் காண்பிக்கிற கானான் தேசத்துக்கு போ. ஆபிரகாம் புறப்பட்டாரு. ஏன்? ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பது. நம்ம எல்லாருமே அப்படிப்பட்டவங்க தான். ஒரு ஆசீர்வாதம் அப்படின்னு சொன்னா நீங்க எல்லாம் உடனே புறப்பட்டு வந்துருவீங்க. வருவீங்களா மாட்டீங்களா?
நம்ம ஆசீர்வாதம்னு சொன்னா கண்டிப்பா என்ன செய்ய போறோம்? வரத்தான் போறோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. ஆனா இப்ப கர்த்தர் சொல்றாரு, நான் கானான்ல ஒரு இடம் வச்சிருக்கேன், அந்த இடத்துக்கு போ, அது மலைக்கு மேல இருக்கு, அங்க ஒரு குன்றுல இருக்கு. சரி ஆண்டவரே, அதுவும் பாருங்க அந்த இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாவது வசனம் வாசிங்க.
ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து
கர்த்தர் சொன்ன உடனே எப்படி புறப்பட்டான்? ஏர்லி மார்னிங் ஒரு நாலு அஞ்சு மணிக்கெல்லாம். கர்த்தர் முந்தின நாள் சொல்றாரு, அவன் காலைல அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்? முழு இன்ட்ரெஸ்டோட கிளம்புறான். ஆனா எதுக்கு போக சொன்னாரு? அதான் ரொம்ப முக்கியம். எதுக்கு போக சொன்னாரு? ஆசீர்வதிக்கிறதுக்கு போக சொல்லல. சொல்றாரு ஆண்டவரு, இப்போ உங்ககிட்ட இருக்கிற தி பெஸ்ட்டை எனக்கு கொடு, அதை கொடுக்கறதுக்கு புறப்பட்டு போங்கிறார். வாங்கறதுக்கு புறப்பட்டு போன ஆபிரகாம் கொடுக்கறதுக்கு புறப்பட்ட போது எப்படி புறப்பட்டான்? அதான் முக்கியம். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்கு நம்மளாம் எப்படி இருக்கிறோம்? ரெடியா இருக்கிறோம். எத்தனை பேர் திருப்பி தருவோம் பிள்ளைக்கு? இன்னைக்கு நாம, நான் சொல்ற பிள்ளைங்கிறது ஒரு உதாரணம். கர்த்தர்கிட்ட இருந்து ஆசீர்வாதத்தை வாங்குவதற்கு எனக்கு இருக்கிற அந்த வேகம், அதுக்கான ஒரு பிரதிஷ்டை, அதற்கான ஒரு ஜெபம், அதற்கான ஒரு தியாகம் எவ்வளவு இருக்கு, சாக்ரிஃபைஸ் இருக்கு. ஆனால் திருப்பி கர்த்தருக்கு கொடுப்பதற்கு இருக்குதா? கர்த்தர் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கணும்னு கேக்குறீங்க தானே? உமா ஒண்ணு பதினொன்னு வீட்டுல எல்லாம் மாட்டி வச்சிருக்கீங்க. எத்தனை பேர் திருப்பி ஆயிரம் மடங்கு கொடுக்க ரெடியா இருக்கீங்க? அது முடியாது. பத்துல ஒண்ணு தான் முடியும். ஏன்? ஆண்டவர் பத்துல ஒண்ணு தான் தர சொன்னாரு. ஆனா அவரு ஆயிரம் கொடுக்கணும். ஆனா நம்ம திருப்பி எவ்வளவு தருவோம்? பத்துல ஒண்ணுதான் தருவோம். இல்ல இன்னொரு வசனம் இருக்குதே, எல்லாவற்றையும் வித்து ஆண்டவர் கொடுக்க சொன்னார். அது புதிய ஏற்பாட்டுல எங்க இருக்கு? எனக்கு தெரியல, இருக்கான்னு கேட்கறாங்க. ஏன் எனக்கு பழைய ஏற்பாட்டுல இது மட்டும் தான் ஞாபகத்துல இருக்குது. எது? ஆயிரம் மடங்கு தருவார். வாங்கறதுக்கு ரெடி, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வாங்கறதுக்கு ரெடி. பிள்ளையோ உலக பிரகாரம் ஆசீர்வாதமோ. ஆனால் ஆபிரகாம் வாங்குவதை பார்க்கிலும் கொடுப்பது. அவன் பாருங்க, வாங்கும் போதும் காத்திருந்தவன் கொடுக்கறதுக்கு மறுநாள் காலையில எந்திரிச்சிட்டான். ஆண்டவர்ட்ட பிள்ளைய வாங்குறதுக்கு இருபத்தஞ்சு வருஷம் வெயிட் பண்ணான், நூறு வயசு வரைக்கும். ஆனா திருப்பி கேட்கும் போது மறுநாள் அதிகாலையில் ஏழு மார்னிங், என்னதான் சாராள்கிட்ட சொன்னானா சொல்லலையா ஒண்ணும் தெரியல, காலையில ஏழு மார்னிங் கிளம்பிட்டான். எத்தனை பேர்? இதுதான் bible சொல்றது, உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில். இந்த உற்சாகமா கொடுக்கிறோமா ஆண்டவருக்கு? ஆண்டவர் சொல்றாரு, உன் சந்ததி வானத்தின் நட்சத்திரத்தை போல இருக்கும். ஏன் இருக்கும்? உனக்கு உண்டான அந்த ஒண்ணு நீ எனக்கு கொடுத்தவர், அதுவும் முழு இருதயத்தோட கொடுத்தவர், காலையிலேயே நான் சொன்ன இடத்துக்கு வந்து கொடுத்தவர். எத்தனை பேர் அப்படி செய்வோம்? ஆபிரகாம் ஆஃபரிங்க வந்து வாங்கிக்க சொல்லல, அவன் போய் கொடுத்தான். அதுதான் அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் சொல்றாரு, உன் சந்ததி வானத்தின் நட்சத்திரத்தை போல இருக்கும். எத்தனை பேர் கர்த்தருக்கு கொடுக்கறதுக்கு? நான் திருப்பியும் சொல்றேன், I'm not talking about the இந்த ஆஃபரிங்கை பத்தி பேசல, நான் காசு பணத்தை பத்தியே பேசல. எத்தனை பேர், நான் இப்ப நேரடியாவே சொல்றேன், எத்தனை பேர் உங்க பிள்ளைகளை ஊழியத்துக்கு தருவீங்க? கர்த்தர் தானே பிள்ளையை கொடுத்தாரு. எத்தனை பேர் பிள்ளையை திருப்பி ஊழியத்துக்கு தருவீங்க? பையனை வளர்க்கும் போது கர்த்தருக்குன்னு வளர்க்கணும், கர்த்தருக்கு கொடுக்கறதுக்கு வளர்க்கணும். இன்னைக்கு நாம வாங்கறதுக்கு ரெடி, கர்த்தருக்கு கொடுக்கறதுக்கு ரெடி இல்ல. இவங்க என்ன செய்வாங்க? வேர்ல்ட்லி கவர்மெண்ட் தெரியுமா, உலகத்து வேலைக்கு போனீங்கன்னா அவன் ஒரு சம்பளம் பிக்ஸ் பண்ணுவான், அந்த சம்பளத்துக்கு உங்க வாழ்க்கையை நீங்க அமைச்சுக்கணும். ஆனா ஹெவன்லி கவர்மெண்ட் உங்க வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை பிக்ஸ் பண்ணி கொடுக்கும். ஊழியக்காரன்னா அவ்வளவு கேவலம். இப்ப ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை சொன்னாங்க, பார்த்தோம், பார்த்தோன்னே அவர் ஒரு ஊழியத்துல இருக்கிறாருன்னு அந்த அம்மா சொல்றாங்க, நல்லதுதான் பாஸ்டர், ஒரு நல்ல பையனா இருந்தா சொல்லுங்க.
வேற ஏதாவது ஒரு, ஏன் இவன் என்ன கெட்ட பையனா? கெட்ட பையன் இல்ல. அவங்கள பொறுத்த வரைக்கும் மாசம் ஒன்றரை லட்சம் சம்பளம் வந்துச்சுன்னா நல்ல பையன். ஏன்னா லைஃப் சேஃப், மாசம் ஒன்றரை லட்சம் வரும்னு நம்பாதிய. ஐம்பதாயிரம் பேரை வேலையை விட்டு தூக்கிட்டான் பெரிய பெரிய கம்பெனிக்காரன். எத்தனையோ கம்பெனி வேலை இல்லாம சுத்தி தெரியுது. இப்பவும் சொல்றேன், கர்த்தர் கரத்தில் விழுவோமாகில் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ள வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தருக்கு கொடுக்கறதுல அவ்வளவு வாஞ்சியா இருக்கணும். நான் திருப்பியும் சொல்றேன், உங்க பிள்ளைகளை, உங்களை, நீங்க உங்களை ஆண்டவருக்கு எவ்வளவு கேள சர்வாங்க தகன பலின்னு இருக்குல்ல, புதிய ஏற்பாட்டுல இருக்கு, நம்மை ஜீவாதார பலியாய் கொடுப்பதே புத்தியுள்ள ஆராதனைன்னு இருக்கு. இன்னைக்கு நாம நம்மளை கொடுக்க ரெடியா இல்ல. தேவனிடத்துல வாங்குற அளவுக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்ட் தேவனுக்கு கொடுக்கறதுல இல்ல. போய் ஆண்டவர் சமூகத்துல ஒப்படைக்கணும். அவன் தன் ஒரே பேரான குமாரனை, நேசகுமாரனை, ஏக சுதனை, வசனம் சொல்லுது, அவன் கொண்டு போய் கொடுத்தான். இப்ப கர்த்தர் சொல்றாரு, அவனை எனக்கு தந்த இல்ல, ஒன்னே ஒண்ணுதானே கொடுத்த, இப்ப நான் திருப்பி தருவேன் உனக்கு, ஆனா அதை உன்னால எண்ணவே முடியாது என்று சொல்கிறார். வசனம் சொல்லுது. அப்பதான் ஆண்டவர் அதை சொல்றாரு இருபத்தி ரெண்டு பதினேழுல, உன் சந்ததி வானத்தின் நட்சத்திரத்தை போலவும் கடற்கரை மணல். எப்ப சொல்றாரு? நான் கேட்ட உனக்குன்னு இருந்த ஒண்ணு நீ எனக்கு கொடுத்தல்ல, இப்ப நான் திருப்பி தருவேன் பாரு, அது எப்படி இருக்குமா, நீ என்ன கூடாததாக இருக்கும். கடைசியாய் சொல்லி முடிக்கிறேன், பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை தந்தருளினார். ஒரே ஒருத்தர் கொடுத்தாரு. இன்னைக்கு அவருக்கு என்ன முடியாத திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்துக் கொண்டு சிங்காசனத்திற்கு முன்பாக நிற்பதற்கு ரெடி ஆயிடுச்சு. அவர் கொடுத்தது ஒரே குமாரன், திருப்பி பெற்றுக்கொண்டது எண்ணி முடியாத கூட்டம். ஆபிரகாம் கொடுத்தது ஒரே நேசகுமாரன், திருப்பி பெற்றுக்கொண்டது எண்ண முடியாத வானத்தின் நட்சத்திரமும் கடற்கரை மணலும். அதே தேவன் தான் உங்களுக்கு சொல்றாரு, அவர் எங்க போக சொல்றாரோ, எங்க நிக்க சொல்றாரோ, என்ன கொடுக்க சொல்றாரோ அந்த இடத்துக்கு போங்க, அங்க நில்லுங்க, அதை கொடுங்க. ஆயிரம் மடங்கு அல்ல, எண்ணி முடியா முடியாத அளவுக்கு கர்த்தர் திருப்பி கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. நீங்க வச்சிருக்கிற கொஞ்சத்தை, ஆ இதெல்லாம் கொடுக்க முடியாது, எங்கிட்ட இருக்கிறது ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு. ஆண்டவர் சொல்வாரு, கடைசி வரைக்கும் இந்த ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு தான் உன் லைஃப். அந்த ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணை எனக்கு கொடுத்து பாரு, திருப்பி நான் கொடுக்கும் போது உன்னால் எண்ணி முடியாததாக இருக்கும். ஆமென். நாம் ஜெபம் பண்ண போகிறோம். எல்லாம் இருக்கிற இடத்துல கண்களை மூடுவோமா நம்ம அத்தனை பேரும்? Thank you Jesus. நன்றி ஆவியானவரே, கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் துதிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுடைய கொடுத்த அழைப்பு மேன்மையானது. எங்களுக்கு எத்தனையோ பேருக்கு கிடைக்காத அழைப்பை ஆபிரகாமுக்கு கொடுத்தீங்கப்பா. ஆண்டவரே, அதே போலதான் இந்த உலகத்தில் உள்ளவைகள் எத்தனையோ கோடி ஜனங்கள் இருந்தாலும் அவர்களிலே நீர் எங்களை தெரிந்து கொண்ட தயவுக்காக உமக்கு நன்றி. எங்களை அழைத்து உள்ளே கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறீங்க. நீர் அழைத்து கொண்டு வந்ததுக்கு ஒரு முகாந்தரம் இருக்கு. தேவனாகிய கர்த்தர் இவர்களை எண்ணி முடியாத அளவுக்கு ஆசீர்வதிக்க விரும்புகிறீர். அதற்கான குவாலிபிகேஷனை, அதற்கான சாக்ரிஃபைஸ நாங்கள் பண்ண கர்த்தர் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஆபிரகாம் சொன்ன இடத்திற்கு, சொன்ன தேசத்துக்கு போனான், குறித்த இடத்திற்கு வந்தான். அந்த இடத்துல தங்கிட்ட இருந்த ஒன்னே ஒன்னை அவன் மனப்பூர்வமாய் அதிகாலையில் எழும்பி கொண்டு வந்து கொடுத்தான். தேவனாகிய கர்த்தர் அவன் எதிர்பார்க்காத அளவுக்கு எண்ணி முடியாத சந்ததிகளை திருப்பி கொடுத்து ஆசீர்வதித்தீர். அதே போல இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, இருதயங்களை திறப்பீராக, கர்த்தர் பேசுவீராக, குறைவில்லாதபடி நடத்துவீராக. உம்முடைய மகிமையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.